சுபானக மக்களே, ஸோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்துட்டு, ஸோ இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள டால் டாஸ்க்கை வச்சுட்டாங்க. சாரி காய்ஸ், மாஸ்க் டாஸ்க்கை வச்சிருக்காங்க. பட் ரெண்டுக்கும் ஒரு டிஃப்ரெண்டும் இல்லை, ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் தான். அங்க பொம்மை இருந்துச்சு, இங்க மாஸ்க் இருக்கு, அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். மற்றபடி கான்செப்ட் எல்லாமே சேம் தான். ஏன் பொம்மை டாஸ்க்ல என்ன பண்ணுவோம், பொம்மை எல்லாம் ஃப்ரண்ட்ல அடுக்கி வச்சிருப்பாங்க. இங்க இருந்து பஸ்ஸர் அடிச்சுன்னா நேரா ஓடி போயிட்டு உங்களுக்கு பிடிச்சவங்க பொம்மையை எடுத்து, அதாவது அவங்க பேர் போட்ட பொம்மையை எடுத்து அந்த லாக்கர்ல கொண்டு வைப்பீங்க. கடைசியா யார் பொம்மை உள்ள போகுதோ அவங்க அவுட் ஆயிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அங்க இடம் இருக்காது, ஒரு லாக்கரை சீல் பண்ணி வச்சிருப்பாங்க. சேம் அதே மாதிரி தான் இங்க மாஸ்க் வச்சிருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் சீசன் பூரா போய் அடிச்சு பொம்மையை பிச்சுட்டான். ஸோ சேனல் சைடில் காசு ரொம்ப நட்டமாகுதான். ஏன்னா ஒரு பொம்மை 100 ரூபா விலை வரும் பார்த்தீங்களா, டெய்லி பொம்மை வாங்கி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மாஸ்க் வச்சுட்டாங்க. இப்போ மாஸ்க்னா வெறும் அட்டை தான், சும்மா இவங்க மூஞ்ச மட்டும் ஒட்டி ஒட்டி அதில் உள்ள அனுப்பிடலான்னு சொல்லிட்டு டீம் இப்படி பிளான் பண்ணிட்டாங்க. சார் எப்படி காசை எங்கெல்லாம் டீம் மிச்சம் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த வகையில வீட்டுக்குள்ள மாஸ்க் வச்சிருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் சண்டை வருமான்னு கேட்டீங்கன்னா சண்டை கம்மியாக தான் வரும் நான் நினைக்கிறேன். பெரிய லெவலில் சண்டைகள் வராது. ஏன்னா இவங்க மாற்றி மாற்றி சண்டை போடுற லெவலுக்கு இந்த வீட்டுக்குள்ள யாருமே இல்லை. ஏன்னா டீம் டீமாக இருந்தால் மட்டும் தான் சண்டைகள் வரும். இப்போ லாஸ்ட் சீசன் எடுத்துக்கோங்க, பயங்கரமான சண்டை வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா பெருசாக இல்லை. பட் நார்மலாக சண்டை வந்துச்சு. ஒரு சில பேர் பொம்மையை மட்டும் லாக் பண்ணி வச்சு சண்டை போட்டாங்க. ஜாக்லின் பொம்மையை லாக் பண்ணி வச்சு சண்டை போட்டாங்க. தர்ஷிகா பொம்மையை லாக் பண்ணி வச்சு சண்டையை போட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படி போக போக நம்ம ரயான் பொம்மையை லாக் பண்ணி வச்சு சண்டையை போட்டாங்க. சௌந்தர்யா பொம்மையெல்லாம் தூக்கி வெளியே போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சு சண்டையை போட்டாங்க. பட் அதுக்கு காரணம் வீட்டுக்குள்ள டீம் டீமா இருந்தாங்க. ஓகேவா, டீம் டீமா பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்ததுனால இவங்க டீம் டீமா மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது பார்க்க நல்லா இருந்துச்சு. பட் இப்போ இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இது இரண்டாவது வாரம் தான். வீட்டுக்குள்ள இன்னும் பெருசா டீம்லாம் ஃபார்ம் ஆகல. ரெண்டே டீம் தான், ரெண்டே பேருக்கு தான் போட்டி அப்படின்ற மாதிரி இங்க ரெண்டே டீம் தான். அந்த பக்கம் ஊர்கலவி டீம் ஒன்று, நம்ம Vj Parvathy, திவாகர், அப்புறம் நம்ம அவர் பேர் என்னங்க, கலையரசன். பட் கலையரசன் நேற்று எஸ்கேப் ஆயிட்டாப்ல, அவர் இதுக்குள்ள வருவாரான்னு தெரியல. பட் அவங்கெல்லாம் ஒரு டீமா இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் மொத்தமா ஒரே டீமா இருக்காங்க. பட் இதுக்குள்ளே சின்ன சின்ன பிரிவினை வர வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா, பிக் பாஸ் என்ன சொல்லியிருந்தாரு, இந்த வீட்டுக்குள்ள என்ன டாஸ்க் வச்சாலும் அது பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் மட்டும் தான் ப்ளே பண்ணுவாங்க, நீங்க ப்ளே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரா இல்லையா? பட் இந்த மேட்ச்ல டீலக்ஸ் ரூம் உள்ள இறங்கியிருக்காங்க. ஏன்னா டீலக்ஸ் ரூம் உள்ள இருக்காங்க, என்னால பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில சம்பவங்கள் நிறைய இருக்க போது வன்மங்களை நிறைய காட்டுவாங்க ப்ரோ. ஆனா கும்பலக்கணம் கும்பலக்கணம் மூன்றாம் பாதம் சதயம் அப்படின்ன மாதிரி எஃப்ஜேக்கும் ஆதிரேக்கும் என்ன காய்ஸ் ஓடுது எனக்கு புரியலையே. நீங்க எதாவது கவனிச்சிங்களா? சீசன் 7லயும் ஒரு ரேப்பர் இருந்தாரு, அங்கேயும் ஒருத்தவங்க இருந்தாங்க. சீசன் 9லயும் ஒரு ரேப்பர் இருக்காங்க, இங்கேயும் ஒருத்தவங்க இருக்காங்க. Same same but different. டாஸ்க்ல மட்டும் தான் இவங்க சேம் சேம் டிஃப்ரெண்ட் வைக்கிறாங்கன்னு பார்த்தா வீட்டுக்குள்ள கான்செப்டும் சேம் சேம் டிஃப்ரெண்டா தான் இருக்குது. அங்கேயும் ஒருத்தர் வந்து சொருகிருவேன்னு சொன்னாரு, இங்கேயும் ஒருத்தர் வெட்டிடுவேன்னு சொல்றாரு. வாவ், என்ன ஒரு கனெக்ஷன் காய்ஸ், வேற லெவல்ல கனெக்ட் பண்றாங்க. சரி ஓகே, அது இருந்துட்டு போட்டு. பட் இந்த ப்ரொமோல கவனிச்ச வரத்துக்கு ஆதிரை அவர்கள் எஃப்ஜேக்கான மாஸ்கை தூக்கி கொண்டு போய் வைக்கிறாங்க. அதனால கவனிக்க முடியுது, ஆதிரை அவர்கள் எஃப்ஜேக்கான மாஸ்கை தூக்கி கொண்டு போய் வைக்கிறாங்க. காய்ஸ் என்ன காய்ஸ் முடி இப்படி இருக்குது. சரி ஓகே, சாரி காய்ஸ். ஸோ மாஸ்கை தூக்கி கொண்டு போய் வைக்கிறாங்க. ஓகேவா? அப்ப யார் யார் மாஸ்க் எல்லாம் உள்ள இருக்கு அந்த ப்ரொமோல நம்ம கவனிச்ச வரத்துக்கு விக்ரம் அவர்களுக்கான மாஸ்க் உள்ள இருக்குது, சபரிக்கான மாஸ்க் உள்ள இருக்குது, எஃப்ஜேக்கான மாஸ்க் உள்ள இருக்குது, ஆதிரைக்கான மாஸ்க் உள்ள இருக்குது, துஷாருக்கான மாஸ்க் உள்ள இருக்குது, சுபிக்ஷாக்கான மாஸ்க் உள்ள இருக்குது, ரம்யாக்கான மாஸ்க் உள்ள இருக்குது. ஓகேவா? இவங்க மாஸ்க்லாம் உள்ள இருக்குது. ஒரு சில பேர் வந்து அடுத்தவங்க மாஸ்க் கையில தூக்கிட்டு தான் சுத்துறாங்க. இதுல நான் கவனிச்ச வரத்துக்கு கெமி அவர்கள் பக்கத்திலே போல, அண்ட் நம்ம Vj Parvathy பக்கத்திலே போல. விஜய் பார்வதிலாம் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக நேக்கா Kani பொம்மையும் இல்லாட்டினா நம்ம கெமி பொம்மையெல்லாம் தூக்கியிருப்பாங்க, வச்சு செய்வாங்க பாருங்க. ஸோ சம்பவம் நிறையா இருக்கும். ஸோ ஒரு சில பேர் பொம்மை மட்டும் தான் உள்ள இருக்கு. பட் இந்த இடத்துல இன்னொரு டிஃப்ரெண்ட் கூட நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. ஒரு கட்டில் ஒரு பொம்மை வந்து இந்த ரோல அடிக்கிறது, ரெண்டாவது ஒரு கட்டு இருக்கு. ஓகேவா? ரெண்டாவது ஒரு கட்டு இருக்கு. அந்த கட்டில் திவாகருக்கான பொம்மை உள்ள இருக்கு. அப்ப திவாகர் கத்துறாரு அப்படின்னு கத்துறாப்ல. ஸோ அது ஃபர்ஸ்ட் ரவுண்டா செகண்ட் ரவுண்டான்னு எனக்கு தெரியல. ஏன்னா செகண்ட் ரவுண்ட் வரத்துக்கு திவாகரை உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்களா, அவ்வளவு நல்ல ஒன்லான்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க வேண்டியிருக்குது. ஏன்னா அப்படி எடுத்துட்டு வந்திருந்தா Vj Parvathy பொம்மை உள்ள வந்திருக்கணும். ஏன்னா திவாகர் பொம்மை எடுக்கிறதா இருந்தா எனக்கு தெரிஞ்சு Vj Parvathy தான் எடுப்பாங்க. மற்ற யார் கையில் எடுத்தாலும் தூக்கி வெளியே வீசிடுவாங்க. அப்படி இருக்கும்போது திவாகர் பொம்மை உள்ள வந்துச்சுன்னா Vj Parvathy பொம்மை உள்ள வந்திருந்திருக்கணும். பட் அது என்ன மாதிரி நடக்குன்னு தெரியல. அப்போ இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு 2 ரவுண்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா 2 ரவுண்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பொம்மைக்கு பதிலாக மாஸ்க்கை தூக்கி வச்சிருக்காங்க. இது பெரிய டிஃபரன்ஸ் இந்த டாஸ்க்ல கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெருசா கொடுக்காது. ஏன்னா ஒரு சீன் கவனிச்சிங்களா, முன்னாடி வந்து கொஞ்சமாச்சும் செட்டு போட்டிருப்பாங்க, கொஞ்சமாச்சும் காசு செலவு பண்ணி இந்த டால்ஸை உள்ள வைக்கிறதுக்கு செட்டு போட்டிருப்பாங்க. இவங்கெல்லாம் பிச்சு பிடிங்க அந்த செட்டுக்குள்ள போய் அந்த பொம்மையை வைப்பாங்க. பட் இப்போ எப்படின்னா மாஸ்க்கு வெறுமனைக்கு ஒரு ரேக் அடிச்சு வெளியே வச்சுட்டாங்க, சும்மா நீங்க வச்சுட்டு போங்க. ஸோ யாரும் யாரையும் பிளாக் பண்ண முடியாது. இப்போ லாஸ்ட் சீசன் எப்படி பிளாக் பண்ணாங்க, அந்த ஹவுஸை மொத்தமாக பிளாக் பண்ணாங்க. அந்த டால் ஹவுஸ்க்குள்ளே போக முடியாம வாசல்ல பிளாக் பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்க, யாரும் உள்ள போக முடியாம போராடினாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மாஸ்க் தானே கொடுத்துருக்கோம், சரி இவனை வேற மாதிரி சண்டே போட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓப்பனாக அந்த ரேக்கத்துக்கு வச்சிருக்காங்க. ஸோ யாரும் யாரையும் பிளாக் பண்ண முடியாது, எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு கொண்டு உள்ள வைப்பாங்க. ஆனால் இங்கே ஏதாவது பிக் பாஸ் ட்விஸ்ட் வச்சிருக்கணும் கண்டிப்பாக. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஏதாவது ட்விஸ்ட் இருக்கும். ஏன்னா இவங்களை கடைசி வரைக்கும் இப்படி போக விடுறாரா, இல்லை பஸ்ஸர் அடிக்கிற வரைக்கும் அப்படியே வச்சிருக்கணும்னு வைக்கிறாரா, என்ன கதைன்னு தெரில. ஏன்னா லாஸ்ட் சீசன் ஞாபகம் இருக்கா, நம்ம ஜாக்லினா அவங்க பேர் என்ன, அன்சிதாவும் எப்படி நைட்டு ஃபுல்லாக அந்த பொம்மையை பிடிச்சிட்டு கிடந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக இருந்தாங்க, பொம்மையை வச்சுட்டே இருந்தாங்க. கடைசியில் நேச்சுரல் கால் தான் அவங்கள பிரிச்சு விட்டுச்சு. அந்த லெவலுக்கு போராடினாங்க. ஸோ அந்த லெவலுக்கு இந்த சீசன்ல போராடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஒரு 10 நிமிஷத்துல இவங்களுக்கு ஈகோ டச் ஆகி பொம்மையை தூர வீசிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரி நடக்கு அப்படிங்கிற விஷயத்துல நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ என்னோட கெஸ் படி இந்த டாஸ்க்ல யார் வின் பண்ணுவான்னா ஒரு பிக் பாஸ் ஹவுஸ்மேட் தான் வின் பண்ண போறாங்க. அந்த நபர் ஒரு ஆக்டிவான நபராக இருக்கணும். ஸோ அது நான் கெஸ் பண்ண வரத்துக்கு எஃப்ஜேவா இருக்கும், இல்லாட்டினா சபரியா இருக்கும், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆதிரையா இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் ஓரளவு ஆக்டிவாக கிடுக்கிடுன்னு ஓடுறாங்க, அவங்களா இருக்கும். இல்லை டீலக்ஸ் ரூமாக இருந்தால் ரம்யாவாக இருக்கும், கமார்தீனா இருக்கும். கமார்தீன் கூட இப்போ கமார்தீன் பொம்மையை கூட எனக்கு தெரிஞ்சு நம்ம தண்ணி பழமே தூக்கி வெளியே வச்சிருவாரு, சாரி மாஸ்க்கை. ஸோ கமார்தீன்லாம் கஷ்டம். ஸோ கெமி இந்த மாதிரி ஆட்கள் தான் உள்ள வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணுவாங்க, வேகமாக ஓடுவாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் தான் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. அண்ட் கூட்டணி இருக்கும் இவங்களுக்குள்ள ஒரு சின்ன கூட்டணி இருக்கறனால இவங்க வந்து டக்குன்னு மாற்றி மாற்றி பேசி மாஸ்க் எடுத்துப்பாங்க. மற்ற யார்கிட்டையும் கூட்டணி இல்லை. இப்போ வியானா யார்கிட்டயா போய் கூட்டணி போட முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் கிடையாது. வியானாட்ட யாரும் கூட்டணி போட மாட்டாங்க. அதே மாதிரி ரம்யாவும் பெருசாக யாரும் நம்ப மாட்டாங்க, சுபிக்ஷாவும் பெருசாக யாரும் நம்ப மாட்டாங்க. அவங்கவுங்க ரூம்க்குள்ள நம்பினா உண்டு, டீலக்ஸ் ரூம்க்குள்ள நம்பினா உண்டு, மற்றபடி வெளியே வந்து நம்ப முடியாது. ஸோ வெளியே வந்து நம்ப முடியாதனால வேற யாருமே அவங்க பொம்மை எடுக்க மாட்டாங்க. திவாகர் வாய்ப்பே கிடையாது, Vj Parvathy வாய்ப்பே கிடையாது, துஷார் பொம்மையை வேணா ஒரு சில பேர் எடுக்க வாய்ப்பு இருக்கு. பட் அவர் எவ்வளவு நேரம் வரப்போறாருன்னு தெரியல. ஸோ அவரும் எனக்கு தெரிஞ்சு கஷ்டம் தான். அதே மாதிரி Kani அவர்கள் பொம்மையை எவ்வளவு தூரம் சர்வே ஆகும்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கான மாஸ்க் அப்படிங்கிறது எவ்வளவு நேரம் சர்வே ஆகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சம்பவம் இருக்கும் நான் நம்புறேன். ஏன்னா இந்த ப்ரொமோலே ஒரு சம்பவத்தை பண்ணிவிட்டாங்க. நம்ம பிரவீன்ராஜ் இருக்காருல, இப்போ பிரவீன்ராஜ்ங்க பாருங்க, சாரி காய்ஸ், Vinoth ஐயோ நேற்று தண்ணி பழம் தான் பிரவீன்ராஜுக்கு பதிலா Vinothனாரு. நான் என்ன Vinothக்கு பதிலா பிரவீன்ராஜ்னு சொல்றேன், சாரி காய்ஸ், Vinoth, நம்ம கானா Vinoth அவர்கள் வந்து அந்த இடத்துல காலை பிடிச்சி படுத்துட்டாப்புல, முட்டை யாரோ திருப்பி விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். சம்பவம் இருக்கு காய்ஸ், சம்பவம் இருக்குது. ஆனா நேற்று நைட்டு ஒரு சம்பவம் நடந்துச்சு, எவ்வளவு பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நானே காலைல எழுந்திரிச்சு வீடியோ தான் பார்த்தேன். ஏன்னா நானும் ஒரு குறிப்பிட்ட நேரம் லைவ்ல இருந்து பார்த்தேன், ஒரு மாதிரி வெறுப்பா இருந்துச்சுன்னு சொல்லி போயிட்டேன். அதுக்கப்புறம் ஃபன் போயிருக்கு ப்ரோ. தண்ணி பழத்தை சட்டை இல்லாம உட்கார வச்சு கும்பலக்கணம் கும்பலக்கணம் மூன்றாம் பாதம் சதயம் அப்படின்னு ஃபன் பண்ணிட்டு இருந்திருக்காரு ப்ரோ. இவர் அதுக்கு சாமி கும்பிடுறாரு, இப்படி பண்றாரு, என்னெல்லாமோ பண்றாரு. அவர் நம்பிட்டாரு. அவர் வந்து என்னெல்லாமோ சொல்றாரு. யார் தண்ணி பழம் இப்படி பண்ணும், இப்படி இதாகுது அப்படின்னு இவர் சொல்றாரு. அதுக்கு இவர் எங்க இருந்து ஓ கும்பலக்கணம் கும்பலக்கணம் மூன்றாம் பாதம் சதயங்காரு. யார் யார் நீ எங்க இருந்தே வந்திருக்கிற அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. பட் என்னோட கொஸ்டின் என்னன்னா, இதெல்லாம் எங்க அண்ணன் கலையரசன் தானே பண்ணணும். இதெல்லாம் எங்க அண்ணன் கலையரசன் தானே பண்ணணும். அது என்ன Vinoth அவர்கள் அந்த பதவி எடுத்திருக்காப்புல, அவர் தான் இந்த மாதிரி ஆளு, அவருக்குள்ளதான் சக்தி இருக்குன்னு சொல்லி நம்ம நந்தினி அக்கா சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் தான் உட்காந்து ஓய் கும்பலக்கணம் கும்பலக்கணம் மூன்றாம் பாதம் சதயம் அப்படின்னு சொல்லணும். பட் இங்க என்ன மாற்று கருத்தா வச்சு மாற்று வழியா எங்க அண்ணன் Vinoth உட்காந்து பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. பட் ஓரளவு ஃபன்னா கொண்டு போனாங்க. ஏன்னா பெரிய சிரிப்பே இதுல என்னன்னா, அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்து முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டாங்க. என்ன ஏய் என்ன ஏய் அப்படின்னு மாத்தி மாத்தி முறைச்சிக்கிட்டாங்க, பயங்கரமா முறைச்சிக்கிட்டாங்க. பார்த்தா திடீர்னு வீட்டுக்குள்ள வந்து சட்டை கலத்தி போட்டு ரெண்டும் கும்பலக்கணம் கும்பலக்கணம் மூன்றாம் பாதம் சதயம்னு சொல்லிட்டு இருக்குது. பார்க்கலாம் என்ன மாதிரி போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க கைஸ், இந்த மாஸ்க் டாஸ்க்ல இந்த ஒரு நபர் தான் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு ப்ரோ. ஏன்னா இந்த நபருக்கு தான் எல்லாரும் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு நபர் தான் கண்டிப்பா அதிக நேரம் சர்வே ஆகுவாங்க, ஈஸியாக இவங்க வின் பண்ணிடுவாங்கன்னா யாரை சொல்லுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஸோ என்னோட கெஸ் ஒன்று இருக்குது, பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் தான் இந்த வாரம் ஃபுல்லாக இந்த டாஸ்க் தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு 2 ரவுண்ட் நடக்கும், அன்றைக்கி 2-3 ரவுண்ட் நடக்கும், நாளைக்கு ஒரு 2-3 ரவுண்ட், அடுத்த நாள் ஒரு 2-3 ரவுண்ட், அவ்வளோதான் முடிச்சு விட்ருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.